வணக்கம் மக்களே, இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது குமாஸ்தான் படத்தோட ரிவ்யூ. இது வந்து ஒரு மலையாள படம். நம்ம அமேசான் பிரைமில் வந்து ஸ்ட்ரீம் ஆகுது இந்த படம். இந்த படத்தோட கதை என்னன்னு பார்க்கலாம். இப்போது இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு ஊரில் ஒரு பெரிய மனிதர் ஒருத்தர் இருக்கார். அவரை பார்த்தாலே வந்து அந்த ஊரே நடுங்குது. முதல் காட்சியிலே வந்தீங்கன்னா அவரை பார்க்குறதுக்கு ஒரு வக்கீல் தன்னோட கிளைண்ட்டோட கூட்டின்னு வர்றாரு. கூட்டின்னு வந்துட்டு ஒரு கேஸை பற்றி அவர்கிட்ட விசாரிக்கிறாங்க, சொல்கிறாங்க. அவரும் வந்து அந்த கேஸை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்றத வந்து சொல்கிறாரு. இதை பார்க்கும்போது நம்ம வந்து ஒரு பெரிய ஒரு வக்கீலாக இருப்பார் தான் நினைப்போம். அதுதான் இல்லை, அவர் வந்து ஒரு வக்கீல் கிட்டே இருக்கிற சாதாரண குமாஸ்தா தான். ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் பேக்ரவுண்டு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. பயங்கரமாக இருக்குதுன்னா நான் எப்படி சொல்லுவேன், நம்ம தமிழில் ஒரு செல்வராகவனை ராயன் படத்தில் பார்த்த மாதிரி செம்மையாக ஒரு அவரை பார்த்தாலே அந்த ஊரே நடக்குது. அவர் அந்த காண்டாசா, பழைய காண்டாசா காரில் வராரு. அவரை பார்த்தாலே அந்த ஊர் பயப்படுது. அந்த ஊரில் இருக்க ரவுடிகளுக்கு நடுவில் எந்த பிரச்சனை வந்தாலுமே பார்த்தீங்கன்னா அவர் தான் போய் பஞ்சாயத்து பண்ணி அந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணுறாரு. அப்போனா பார்த்துங்க அவர் எந்த அளவுக்கு வெயிட்டுன்ட்டு. வக்கீல் கூட இருந்ததுனால அவருக்கு எல்லா சட்ட நுணுக்கங்களும் தெரியுது. அப்படி ஒருத்தர் அந்த ஊரில் வந்து தன் மனைவி அப்புறம் அவங்க வீட்டில் வேலை செய்கிற ஒரு பெண்மணி, இவங்க கூட மட்டும்தான் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இப்படியே கதை நகரும் போது என்ன ஆகுது, திடீர்னு ஒரு நாள் வந்து அவருக்கும் அவர் மனைவிக்கும் ஒரு விஷயத்தில் சண்டை நடக்குது. அப்போ வந்து நைட்டு சண்டை நடக்கும்போது வேலை செய்கிற அம்மா அந்த பார்த்துட்டு தான் இருக்காங்க. பார்த்துட்டு அவங்க வேலையை விட்டு போயிடுறாங்க. போயிட்டு அடுத்த நாள் காலையில் திருப்பி வேலைக்கு வராங்க. வந்து கதவு தட்டினா இவர் வந்து திறக்கிறாரு. அவர் ஒய்ஃப் வந்து டீச்சர் அம்மா. எங்கே டீச்சர் அம்மா அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க வெளியூர் போயிருக்காங்க, நீ லீவு என்ன எதுக்கு இன்றைக்கி வந்த அப்படின்னு கேட்குறாரு. இல்லை நான் வந்துட்டேன், லீவ் எனக்கு தேவையில்லை அப்படின்னும் போது கதவு அவர் வந்து உள்ளே விட மாட்டேன்றாரு. அது எட்டி பார்க்குது, பார்த்தானா டிவிலாம் உடஞ்சிருக்கு, கீழே ரத்த கதை இருக்குது. அது இல்லாமல் அவர் ஷர்ட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ரத்த அச்சு இருக்குது, கையை அடிச்சது. இதை பார்த்தோன்னா அந்த அம்மாவுக்கு வந்து ஷாக் ஆகிடுச்சு. என்னடா இது, நேற்று தான் நம்ம டீச்சர் அம்மாவுக்கும் இவருக்கும் சண்டை நடந்தது, ஒருவேளை அடிச்சு கிடிச்சு கொன்னுட்டாரு. ஆனால் பார்த்தா ஆள் பார்த்தா ரகடான ஆள் வேறு இருக்காரா, ஒருவேளை அடிச்சு கிடிச்சு கொன்னுட்டாரோன்றது இந்த அம்மாவுக்கு ஒரு சந்தேகமாகவே வீட்டை விட்டு கிளம்புறாங்க. அப்போ ஒரு ரெண்டு சல்லி பசங்க இருக்கிறாங்க அந்த தெருவில். இந்த அம்மாவை சைட் அடிச்சுன்னு ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்கக்கிட்ட போய் சொல்கிறாங்க, இந்த அம்மா இந்த மாதிரி ஆயிடுச்சு, எனக்கு என்ன பயமாக இருக்குது, டீச்சர் அம்மாவுக்கு ஏதோ ஆயிடுச்சு போல இருக்குது அப்படின்றதெல்லாம் மாதிரி சொல்கிறாங்க. உடனே அவனுங்க வந்து செக் பண்ணும் போது இவர் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காரு அந்த ரத்தக்கரையெல்லாம். பார்த்தோன்னே இவனுங்களுக்கும் பயம் வந்துடுது. உடனே அப்புறம் போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. போலீஸ் வந்துடுது. போலீஸ் வந்ததுன்னா போலீஸு வந்து ஏற்கனவே இவருக்கும் அந்த போலீஸுக்கும் ஒரு முன்பகை விரோதம் இருக்குது. அதனால் வந்து இவர் எப்படியாவது இது ஒரு விஷயத்தில் மாட்டிக்கிட்டார் அப்படின்னு சொல்லி அந்த போலீஸ் என்ன பண்ணுது, வீடு ஃபுல்லாக சர்ச் பண்ணுது. ஆனால் எதுவும் கிடைக்கல. ரொம்ப கொஞ்சம் ரகடாக வந்து அவர் மேலே அவர் வந்து தப்பு பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி ஃபோர்ஸ் பண்ணும்போது கரெக்டாக ஒரு ஆட்டோ வந்து இறங்குது. பார்த்தா டீச்சர் அம்மா வந்து இறங்குறாங்க. ஆஹா, நம்மளுக்கே வந்து ஃபஸ்ட்டு வந்து இதெல்லாம் நடக்கும்போது ஒரு வேளை அவர் அந்த மாதிரி தான் பண்ணிட்டாரோ அப்படின்னு தோணும். ஆனால் டீச்சர் அம்மா வந்தோடனே ஊர் மக்கள்லாம் பார்க்குறாங்க, அடாடா டீச்சர் அம்மாவுக்கு ஒன்றும் நடக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் தெரியுது. ஆனால் அந்த ரத்தங்கள் எல்லாமே உண்மை. அங்கே வந்து ஒரு அடிதடி நடந்திருக்கு வீட்டில், அந்த ரத்தக்கரை உண்மை.
ஆனால் டீச்சர் அம்மாவுக்கு எதுவும் நடக்கல. அப்போ வேறு யாரையோ வச்சு அவர் வீட்லேயே வச்சு செஞ்சிட்ருக்காரு அப்படின்னு வந்து ஒரு கணக்கு போடுறாங்க போலீஸு. அதை கண்டுபிடிக்கிறாங்களா இல்லையான்றது தான் மீதி கதை. இந்த படத்தில் ஹைலைட்டான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய புதுமுகங்கள் தான். புதுமுகங்கள்னால் நம்ம நிறைய படத்தில் வந்து சின்ன சின்ன கேரக்டர்லாம் பார்த்துருப்போம். அப்படிப்பட்டவங்க தான் இந்த படத்தில் வந்து மெயினாக பண்ணியிருக்காங்க. முக்கியமாக ஜோஸ்ன்னு ஒருத்தர் பண்ணியிருக்காரு. அவர் இது வரைக்கும் நான் எந்த படத்துலையும் பார்த்ததில்லை. ஆனால் அவ்வளோ ரக்கடான ஒரு பாடி தோற்றம், அவரை பார்த்தாலே ஒரு பயம், அவரோட லுக்கு, அவர் நடக்கிறது அருமையாக பண்ணியிருந்தா போல். ஒரு பெரிய நிறைய படங்கள் பண்ண ஒரு ஆர்டிஸ்ட் பண்ணுற மாதிரி அவ்வளோ அசால்ட்டாக அந்த படத்தை பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் இவருக்கு ஒரு ஹேண்டிகேப்டு பையன் அவர் நடிச்சிருக்கா போல். அவருக்கும் இவருக்குமான அந்த ரிலேஷன்ஷிப்பு அதெல்லாமே ரொம்ப அருமையாக அந்த படத்தில் காமிச்சிருந்தாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த படத்தில் வந்து ஸ்க்ரீன் ப்ளே தான். ஒரு 2 ஹவர் 1/4 மணி நேரம் தான் இந்த படம் ஓடுது. எந்த இடத்துலையுமே ஒரு லேகே இல்லை. அடுத்தது என்ன நடக்கும், அடுத்தது என்ன நடக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நம்ம திருஷ்யம் படத்தில் ஒரு விஷயத்தை வந்து பண்ணிவிடுவாங்க. அந்த விஷயம் வந்து நடக்காத மாதிரியே எப்படி பண்ணிக்குவாங்க. அதே மாதிரி தான் இவர் வீட்டில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கும். ஆனால் நம்ம ஆடியன்ஸுக்கு கடைசி வரைக்கும் அது என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு தெரியாது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, போலீஸ் வந்து ஒரு லிஸ்ட் எடுப்பாங்க. இவரால் பாதிக்கப்பட்டவங்களாம் யார் யார், அவங்களாம் இப்போ என்ன இருக்காங்களா, உயிரோடு இருக்காங்களா, இல்லை அவங்கள தான் யாராவது இவர் வந்து வீட்டுக்குள்ளே வச்சு அடித்து கொடுமை பார்த்தாரா அப்படின்னு ஒரு லிஸ்ட் எடுப்பாங்க. அதில் வந்து குறிப்பிட்டு ஒரு 3-4 பேர் மட்டும்தான் லாஸ்ட் வரைக்கும் அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியாது. நம்மளும் என்ன நினைப்போம், இவரு தான் இருப்பார், இவரை தான் வச்சு ஏதோ செஞ்சுட்டு இருக்காரு போல இருக்கு அப்படின்னு நினைப்போம். பார்த்தா அடுத்த சீனில் அவர் வந்து நிற்பா போல. அந்த மாதிரி போலீஸுக்கே வந்து கன்ஃபியூஷன் இருக்கும். போலீஸுக்கு மட்டும் கன்ஃபியூஷன் இல்லாமல் மக்கள் நம்மளுக்கே வந்து கன்ஃபியூஸாகவே இருக்கும் லாஸ்ட் வரைக்கும் அது யாருன்னு. அதை வந்து ஓப்பன் பண்ணும்போது நம்மளுக்கே ஷாக்கிங் ஆகும். அடப்பாவி, நீ ஏடா இப்படி பண்ண, நீ உன்னை வச்சு தான் இவர் இப்படி செஞ்சுட்டு இருக்காரா, உனக்கு கரெக்டாக தான்டா இருக்கும் இந்த தண்டனை அப்படின்ற மாதிரி தான் இந்த படம் ஃபுல்லாகவே இருக்கும். மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஓடிடியில் உட்காந்து பார்க்குற மாதிரி தான் இந்த படம் இருக்குது. மியூசிக்கு வந்து பெரிய ப்ளஸ் இந்த படத்துக்கு. ஒரு ஒரு நல்ல மாஸ் எலிமெண்ட்டுக்கெலாம் நல்லாவே பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டிருக்கா போல். ஃபேமிலியோடு உட்காந்து பார்க்கலாம். எந்த ஒரு அடல்ட் விஷயமும் இல்லை இந்த படத்தில். பார்த்து ரசித்து உங்கள் கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள்.